அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் மிகுந்த சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, தொழுதுவிட்டு இமாம் துஆ செய்கிறார், மற்றவர்களெல்லாம் ஆமீன் சொல்கிறோம் இல்லையா? இது ஒரு அழகிய நடைமுறை, அல்ஹம்துலில்லாஹ். இதை சில மறுக்கும் மக்களும் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி நமக்கு ஆட்சேபனை இல்லை. ஏதோ அவர்கள் எதையோ வைத்து மறுக்கிறார்கள், அது நமக்கு தேவையில்லை. ஆனால் ஹதீஸில் வருகிறது, தபரானியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஹதரத் அபு அய்யூப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கும் ஹதீஸ். அவங்க சொல்கிறாங்க, நான் உங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின் தொழுத போதெல்லாம் அவர்கள் தொழுத பிறகுனா தொழுகை முடித்த பிறகு இப்படி ஒரு துஆ செய்வார்கள். என்ன துஆ? அல்லாஹும்ம மக்ஃபிர் ஹதாயாய வ துனூபி குல்லஹா அல்லாஹும்ம அன்அஷினி வஜ்புர்னி வஹ்தினி லிசாலிஹில் அஅமாலி வல் அஹ்லாகி லா யஹ்தி லிசாலிஹிஹா வலா யஸ்ரிஃபு சய்யிஅஹா இல்லா அன்த. அற்புதமான ஒரு துஆ. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது முடித்த பிறகு இந்த துஆ செய்வார்கள் என்று அந்த சஹாபி அவங்க சொல்கிறாங்க. அந்த சஹாபி சொல்கிறாங்க, இந்த துஆவை நபியவர்கள் ஓத கேட்காமல் தொழுததில்லை அப்படிங்கிறாங்க. அப்போ கண்ணியத்திற்குரிய நல்லவர்களே, அப்போ இந்த துஆ தொழுத பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. பின்னால் அந்த சஹாபி கேட்டிருக்கிறாங்களே, அவங்க ஆமீன்னு சொல்லாமல் இருந்திருப்பாங்களா? சாதாரணமாக பேச்சு வழக்கிலே உங்களுக்கு அல்லாஹ் பரக்கத்து செய்யட்டும்ன உடனே நம்ம ஆமீன் அப்படின்னு சொல்லுவோம். சாதாரண ஒரு மனிதர் நமக்கு துவா செய்யும் பொழுதே ஆமீன்னு சொல்கிறோமே. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு துவாவை தொழுகைக்கு பிறகு ஓதி இருக்கிறாங்க, நான் அதை அடிக்கடி கேட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சஹாபி அப்போ தொழுது முடித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யக்கூடிய துவா காதுகளில் விழுந்திருக்குது அப்படின்னா தானே அந்த வார்த்தையை அப்படியே அறிவிக்கிறாங்க இல்லையா? அந்த வார்த்தை அல்லாஹு மக்ஃபிர் ஹதாயாய வ துனூபி குல்லஹா, அந்த அந்த வார்த்தை அப்படியே அறிவிக்கிறாங்களே அந்த சஹாபி. அப்போ அவங்க காதில் விழுந்திருக்குது. யார் காதில்? அந்த பின்னால் நின்று தொழுத அந்த சஹாபியின் காதுகளில் விழுந்திருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது முடிச்ச பிறகு இப்படி துவா ஓத நான் கேட்டிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போது பெருமானார் இப்படி ஒரு துவா ஓத பின்னாடி அந்த காதுகளில் விழப்பட்ட அந்த சஹாபி ஆமீன் சொல்லாமல் இருந்திருப்பாங்களா? நிச்சயமாக சொல்லியிருப்பாங்க இல்லையா? ஹைர். அப்போ கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையும் அவர்களுடைய பழக்க வழக்கங்களும் அது நம்மிடத்தில் இருக்கிறது என்பதிலே நாம் சந்தோஷப்படுகிறோம். இந்த ஹதீதுகளை பார்க்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த இந்த துஆவை நாமும் செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா பெருமானாரின் வழி நின்று வாழ்பவர்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.